உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையை போராடி போராடி வாழ்க்கையை உச்சத்தில் வந்தாலும், வாழ்க்கையில் தடைகள் பல இருந்தாலும், இவர்களுக்கு பெரும் பணத்தை நிதியோகத்தை தரக்கூடிய ராகு பகவான் இக்கலியுகத்தில் பெரும் மன்னராய் இருக்கின்றார். சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை சிம்மராசிக்கு எப்பொழுதுமே யோகமாக இருப்பார். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் ஸ்திரராசியில் 5 குடி 8 கூடிய குருபகவான் சாரம் பெறும் பொழுது, அதாவது விசாகம் 4 என்று சொல்லக்கூடிய குருபகவானுடைய சாரத்தை பெற்று இந்த ராகு திசை நடந்து சகுத்த கேந்திரமான 4இல் ராகு இருக்கும் பொழுது இந்த சிம்மராசிக்கார் 4ஆம் இட தேதியும் பிறந்தவர்களாக இருந்தும் அவர்களுக்கு லக்னமும் ஸ்திரலக்கணமாக இருந்து இவர் சதுர்த்தசி திதியும் அமாவாசையும் திதியும் இணைந்த சிம்மராசிக்காரர்களுக்கு 4இல் ராகு வரும்பொழுது அந்த ராகு ராஜயோக ராகுவாக மாறும். இது அவயோகம் இல்லை. இவர்களுக்குத்தான் இந்த ராகு பகவான், அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு ராகு பகை என்று சொல்வார்கள். ஆனால் இந்த ராகு அமாவாசை யோகத்தில் பிறந்தவர்களுக்கும் சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்களுக்கு தான் ராகு ராஜயோகத்தை செய்வார். ஏனெனில் இந்த கரும்பாம்பு ராகு இந்த சதுர்த்தசி திதியின் நாயகன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கும் ராகுவுக்கும் மிகவும் பிடித்த கிரகம். சனி, சுக்கிரன், ராகு என்று சொல்லக்கூடிய மூன்றும் மிகவும் பணக்கூட்டணியாய் இருப்பார்கள். அந்த வகையில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குருவின் அதிசாரம் பெற்ற ராஜயோகஸ்தானமான 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் இந்த விசாகம் சாரத்தை பெற்று ராகு திசை நடத்து கேந்திரத்தில் உள்ள ராகு கேலராகுவாய் செயல்படுவார். அதாவது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவைகளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவான் என்னது கேளு. தேசு பெரும்பட்டாடே அணிகள் சேர்ப்பன் இந்த வீட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிபோர்தானே என்று புலிப்பாணி சித்தரை கூறியது போல 4 என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திரமான பலவரஸ்தானமான இந்த நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்து 5 கூடிய சாரம் பெற்று குரு சாரம் பெற்று இந்த ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசையில் இந்த ஜாதகர்கள் 18 வருட காலங்களும் எண்ணிலா செல்வாக்கு யோகமும் பெரும் திரளான சொத்து யோகமும் பெற்று ஆளடிமை ஐஸ்வர்ய யோகமும் பெற்று அஸ்லட்சுமி கடாட்சம் பெற்று ஊரே வியக்கும் உன்னத மாலை யோகத்தை பெற்றிடுவார். அவர் செய்கின்ற காலம் அனைத்தும் வாய்க்கும், அவர்கள் செய்கின்ற காரியம் அனைத்து வாய்க்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குரு பகவான் இந்த சிம்ம ராசிக்கு சரவீட்டில் இருந்தால், அதாவது மேசராசி, கடகராசி, விருச்சிக ராசி என்று சொல்லக்கூடிய சரராசிகளில் அந்த குரு பகவான் விருச்சிக ராசி என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருந்தாலும் சரி, மேலும் இந்த குரு பகவான் மேசராசி கடகராசி இருந்தால் இன்னும் விசேஷத்தன யோகத்தை இவர்களுக்கு அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் இந்த குரு பகவான் பெரும் தனயோகத்தையும் கொடுப்பார். இந்த ராகு பகவான் வெளிச்சத்தில் உள்ள ராகு வியூகமாய் செயல்பட்டு பூமியின் புதைபொருள் யோகத்தை பெற்றுக் கொள்பவராகவும் மண்மனை யோகத்தை பூமியில் அளவுக்கு அதிகமாக அனுபவிக்கும் ராஜயோகம் பட்டவராகவும் பூமியினால் வரும் ராஜயோகங்களை அனுபவிக்கும் பெரும் ஸ்திரச்சொத்து யோகத்தை பூமியில் அமைப்பு பெற்றவராகவும் அமைப்பிலான பெரும் தனயோகத்தை பெற்றிடுவார். இப்படிப்பட்டவர்களுக்கு ராகு திசை நடந்து 18 வருட காலங்களும் ஊரே வியக்கும் உன்னத மாலை யோகத்தை பெறுவார். இந்த விசாகம் நாளில் இந்த குரு பகவான் அதி உச்சம் பெற்று இந்த ராகு திசை நடந்தால் இந்த அம்சா ராசிக்கு சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கடக ராசியில் ராகு இருக்கும் பொழுது இந்த ராகு வெளிநாட்டு வெளியிலிருந்து வரக்கூடிய ஸ்திரச்சொத்து யோகத்தை பெரும் முதலீடுகளை இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இவர் ஸ்திரராசியான சிம்மராசிக்காரர்கள் இருந்த இடத்திலிருந்து மண்மனை ஸ்திரச்சொத்து யோகத்தையும் அடுக்குமாடி யோகத்தையும் பணக்குவியலாய் பெற்று ஆளுடைமை ஐஸ்வர்ய யோகத்தை பெற்று தானும் வாழ்ந்து சமூகத்திற்கு உதவி செய்யும் நற்பெயர் பெற்றவராகவும் ராஜயோக பதவிகள் இருந்த இடத்திலிருந்து பெற்றுக்கொள்பவராகவும் உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் உன்னத சூரியனாக வாழ்வும் ராஜயோகம் பெற்று அஸ்தமனம் இல்லாமல் தன்னுடைய சமூகத்திற்கும் தன்னுடைய நாட்டிற்கும் தன் உலகத்திற்கும் ஏன் உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் உதயசூரன வாழும் இந்த விருச்சிகத்தில் ராகு பகவான் விசாக 4 பெற்று ராகு திசை நடந்தால் பெரும் சிறப்பு யோகத்தை பெற்று அவயோகங்கள் நீங்கி ராஜ யோகங்கள் பெருகி பெரும் தனயோகத்தை இந்த ராகு திசை முழுவதும் இந்த சிம்மராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.